Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை
தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் 18. ஆரவ் அறைக்கு வந்து உறங்க முற்படும் நேரம் மெத்தை காலியாக இருந்தது. ஒரு நிமிடம் சுவாமிநாதனோடு சென்றிருப்பாளோ என்று எண்ணி மெத்தை அருகே இதயம் நின்ற உணர்வில் அமர்ந்தான். அடுத்த நொடி மெத்தையின் கீழ்ப்புறம் தரையில் படுத்திருந்த யுக்தாவை கண்டபின் சீரான மூச்சுக்காற்று தேகத்தை தழுவியது எனலாம். அவளை அள்ளி மெத்தையில் படுக்க வைக்க கைகள் பரபரத்தாலும் உள்ளுக்குள் இருந்த சினம் கசப்பை விழுங்கிய இதயம் அச்செய்கைக்கு தடையாக நின்றது. கைகளை தலைக்கு தோதாக வைத்து இமை மூடி உறங்க முயன்றான். அதே அடுத்த நாள் காலை அலாரம் வைத்து எழுந்தவள் குளித்து முடித்து காஃபி போட்டு பணியை மேற்கொள்ள சுபாங்கினி தயக்கத்தோடு வாங்கி பருகினாள். எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் எந்திக்கணும்? நேத்து நான் சொன்னது வேற காரணத்துக்காக, அதுக்கு தான் மன்னிப்பு கேட்டுட்டனே. போய் தூங்கு, கால கவனி என்று இதமாக சொல்லவும் யுக்தா மனம் குளிர்ந்தது. பரவாயில்லத்த, பழகிக்கிறேன் என்று அடுக்களையை சுத்தமிட ஆரவ் வந்து நின்றான். ஏய், நீ சந்துரு கூட போகலையா என்று வைஷ்ணவியிடம் கேட்டான். இல்லண்ணா, கூப்பிட்டாரு, அம்மா தனியா இருக்கிற ஃபீல் இருந்துச்சு, அதான் இங்கேயே இருந்துட்டேன் என்று கூறி முடித்தாள். சம்யு தேநீர் சூடுபடுத்தி ஆரவுக்கானதை அவள் நீட்ட அவனோ அதனை எடுத்துக்கொள்ளாது அன்னையிடம் கேட்க செய்தான். இதை எதிர்பார்த்து இருந்ததால் சம்யுவுக்கு பெரிதாக தோன்றாமல் நகர்ந்திட சுபாங்கினியோ தன் மைந்தனிடம், ஆரவ், அவன் மேல தப்பில்ல, நான் தான் என்று கூறுவதற்குள், அம்மா, யாருக்காகவும் அன்பை சிபாரிசு பண்ணி பிச்சை போட வைக்க நினைக்காதீங்க. அன்பு கேட்டு பெற வைக்க வேண்டிய பொருள் இல்ல. யாருக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் என்று காஃபியை மறுத்துவிட்டு சென்றான். இவர்கள் பேச்சை கேட்டிருந்த சம்யுவோ மனதில், ஆமா ஆரவ், அன்பை பிச்சை போட முடியாதுதான், கேட்டு பெற எனக்கும் மனசில்ல. உனக்கு உன் காதலிக்கு என்ன செய்யணும்னு தெரியும்னு அதை நான் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்ல. நம்ம காதல் மீண்டும் தானா சேரட்டும். அதுவரை நானா உன்னை தேடி வந்து சொல்ல மாட்டேன். நீயா புரிஞ்சுக்கோ. என் முகம் பார்த்து என்னை புரிஞ்சுக்கிறவன் நீ. அப்படி இருக்க என் நிலை இப்ப மட்டும் சொல்லி தெரியணுமா என்ன என்றே எண்ணினாள். வீட்டில் அன்று சமையல் முழுவதுமே சம்யுக்தா செய்து முடித்தாள். ஆரவ், வைஷ்ணவி, சுபாங்கினி மூவரும் சாப்பிட அமர சம்யுக்தாவையும் அமர வைத்தாள் சுபாங்கினி. சம்யுக்தா மறுத்தாலும் அமர வைக்க ஆரவோ, இங்க உங்க அப்பா அளவுக்கு ஏழை பணக்காரன்னு பேதம் பாக்குற கேவலமான புத்தி இந்த வீட்டுல இல்ல என்று பேசியவன் தட்டில் செல்ஃப் சர்வீஸ் செய்தபடி சாப்பிட்டான். வைஷ்ணவி பாதி சாப்பிட்டுக் கொண்டிருந்தவள் வேக வேகமாக வாஷ் பேஷன் இருக்கும் இடம் நோக்கி ஓடினாள். சாப்பிட்டவை அனைத்தையும் வாந்தி எடுத்து களைத்து நின்றாள். சோர்வில் கண்கள் சொருக தள்ளாடி சாய சுபாங்கினி தாங்கி பிடிக்க சரியாய் இருந்தது. ஆரவ் தன் தங்கை உணவில் சம்யு என்ன கலந்து இருப்பாளோ என்று அஞ்சினான். அதன் கோபத்தில், ஏய், சாப்பாட்டுல என்ன கலந்த? என் தங்கச்சிக்கு வேசி பட்டம் கட்ட பார்த்தாரு உங்க அப்பா. இப்போ அது முடியாதுன்னு சாகடிக்க திட்டம் போட்டு கொடுத்தாரா சொல்லுடி என்று கேட்கவும் சம்யுக்தா இல்லை என்று தலையை அசைத்து கண்ணீர் உகுக்கும் நேரம். அண்ண, அண்ணிய திட்டாத, இது இது என்று வைஷ்ணவி சொல்வதற்குள் சுபாங்கினி கண்டறிந்து மகளின் முகம் தாங்கி, அதுவா என்று அபிநயம் பிடித்து கேட்க கன்னம் ரோஜா பூவாக மலர்ந்து வைஷ்ணவி பதிலாய் தரவும் நெட்டி முறித்தார். டேய் ஆரவ், வைஷ்ணவி அம்மாவாக போறடா என்று சுபாங்கினி கூறி வைஷ்ணவியிடம், மாப்பிள்ளைக்கு போன் போட்டு சொல்லு, உன் மாமியார் மாமனாருக்கும் சொல்லிடுமா, நான் போய் ஏதாவது இனிப்பு செய்ய போறேன் என்று கிச்சனில் சென்றார். வைஷ்ணவியும் சந்துருவிடம் தன் தாய்மை செய்தியை பகிர தனியாக சென்றாள். ஆரவ் அவசரப்பட்டு பேசியதை எண்ணி வருத்தமெல்லாம் படவில்லை. மாறாக, உங்க அப்பா செய்யற ஆள் தானே என்பது போல பார்வையை செலுத்தினான். சம்யுக்தாவோ, ஆரவ் நீயா பேசுவது என்பது போல வெட்டும் பார்வையை பதித்தாள். இரு நொடிக்கு மேல் அவனை கேள்வி கேட்கும் பார்வையை அவள் வீசவில்லை.
ஆரவின் அறைக்கு சென்று முட்டி கட்டி அமர்ந்தவள் ஆரவ் தோள் சாய ஏங்கினாள். அது அவ்வளவு எளிதாக கிட்டுமா? சந்துரு அப்பா அம்மா ஆரவ் வீட்டிற்கு படையெடுத்து வந்தார்கள். காரில் ஸ்வீட் எடுத்து ஓடி வந்தவன் ஆரவ் வழியில் தடுக்க நினைக்க, டே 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 அவளை பார்த்துட்டு வந்துடுறேன் என்று சந்துருவின் பேச்சில் வழிவிடவும் வைஷ்ணவி அறைக்குள் நுழைந்தான் சந்துரு. அத்தை வந்திருக்காங்களா என்று வைஷ்ணவி கேட்க அவளை அணைத்து தன் நெஞ்சில் சாய்த்திருந்தான் சந்துரு. என்னங்க என்னது இது என்று விழித்தவள் அவனின் அணைப்பில் கட்டுண்டு கிடந்தவாறு அத்தை மாமா கிட்ட ஆசிர்வாதம் வாங்கணும் என்று சொன்னாள். ஏண்டி இங்க ஒருத்தன் தேடி வந்து முன்ன நிக்கிற, என்கிட்ட முழுசா பேசுறியா? எங்க அம்மாவை தான் மெயினா தேடுற. போன்ல என்னடானா எங்க அம்மா கிட்ட முதல்ல விஷயத்த சொல்ற, என்கிட்ட தானே முதல்ல சொல்லணும் ஆ என்று அழுத்தமாக அவளின் தாடை நிமிர்த்தி கேட்டான். வைஷ்ணவியோ கண்ணீர் திவலைகள் கன்னத்தில் உருள நின்றாள். ஏய், இப்போ என்ன கேட்டுட்டேன்னு திற்பரப்பு நீர்வீழ்ச்சி மாதிரி கண்ணுல தண்ணி கொட்டுது. அம்மாடி, நான் எதுவும் கேட்கல, அழுகையை நிறுத்து. எங்க அம்மா பார்த்தாங்க வாயு வயிறுமா இருக்கிற உன்னை நான் அழ வச்சுதான் நினைச்சு என்னை கொன்றுவாங்க என்றதும் அழுதபடி பேச ஆரம்பித்தாள். இல்ல சந்துரு, அத்தை மட்டும் அன்னைக்கு இல்லனா அந்த சேல்ஸ்மேன் என்னை கேவலமா பேசி வேசி பட்டத்தோட ஜெயில அட்லீஸ்ட் போய் நின்னுருப்பேன். அத்தை மட்டும் உங்களை அங்க நிறுத்தி நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு பேச போய் தான் நீங்க எனக்கு கிடைச்சிங்க. அதான் எப்பவும் அத்தைக்கு நான் முன்னுரிமை தரேன். இதை 1000 சொச்சம் தடவை சொல்லியிருப்ப என்று சந்துரு பெருமூச்சை வெளியிட்டான். இங்க பாரு, உன் மாமியாருக்கு நீ கோயில் கூட கட்டு, நான் தடுக்கல. தயவு செஞ்சு இதே சொல்லாத, காதுல இருந்து ரத்தம் வருதுமா. ஆமா, இந்த குட்டி வயித்துல எங்க உட்கார்ந்திருப்பா என் பொண்ணு என்று அவளின் வயிற்றில் கையை வைத்து கேட்டதும் அவன் தோளில் சாய்ந்தவள் நிறைவான காதலை ஏற்றாள். சிறிது நேரம் கடக்க கதவு தட்டும் சத்தம் கேட்டதும் சந்துரு திறக்க வைஷ்ணவி வேகமாக சந்துரு தாயாரின் காலில் பணிந்து வணங்கினாள். நல்லா இரு, மணிமுத்தா ஒரு பிள்ளைய பெத்துதா. ஆமா, எங்க இந்த வீட்டுக்கு வந்த மருமக காலடி எடுத்து வச்சதும் நல்ல செய்திய பேச வச்சுட்டா? ஆரவ் பொண்டாட்டி எங்க என்றதும் ஆரவ் தனது அறையை கண்டு அழைத்து வரச் சென்றான். வைஷ்ணவி செல்ல இருந்தவளை சந்துரு தடுத்திருக்க கேள்வியாய் பார்த்தாள். அவனோ, உன் அண்ணன் போகட்டும் எத்தனை நாள் தள்ளி இருக்கணும்? ஏதாவது நாலு விஷயம் பேச பழக பழைய நினைவு தானா உள்ள போட்டு தாக்கும் என்றதும் வைஷ்ணவியும் விட்டு விட்டாள். ஆரவோ அறைக்குள் வந்தவன், ஏன் மகாராணிக்கு தட்டுல வச்சு கூப்பிடணுமோ? சம்மந்தி வந்தா முகத்தை திருப்புறது எங்க வழக்கம் கிடையாது. அதுவும் மாப்பிள்ளை வீட்டுல பிள்ளைய பெத்தவங்க கிட்ட கூடுதல் மரியாதை எப்பவும் இருக்கும். தயவு செஞ்சு வெளியே வந்து நிக்கிறியா? இந்நேரம் ஜனனி மனைவியா இருந்திருந்தா நானே கையை பிடிச்சு அழைச்சிட்டு போய் நிறுத்திருப்பேன். உன்கிட்ட பேசவும் பிடிக்கல, தள்ளி போனா தானா பேச வைக்குது இந்த சூழ்நிலை. ச்ச என்று பேசி இருக்கவும் சம்யுக்தா தானாக வெளியே வந்தாள். வாங்க பெரியமா, பெரியப்பா வாங்கண்ணா என்று விசாரிக்க, நீ வந்த நேரமோ என்னவோ என் மருமக உண்டாயிருக்கா, இந்தா என்று ஜிலேபி எடுத்து ஊட்டி விட்டார் சந்துரு அம்மா சிவகாமி. ஒருத்தர் வீட்டுக்கு அறிமுகமாகி காலடி எடுத்து வச்ச நேரெல்லாம் நல்லது கெட்டது நடக்காது, எல்லாம் விதி. இன்னைக்கு இந்த நல்லது நடக்கும், அன்னைக்கு அந்த கெட்டது நடக்கணும்னு எழுதியிருக்கு, அவ்வளவுதான். நீங்க இங்க இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன் என்று நகர்ந்தாள். அண்ணி, சந்துரு எல்லாம் சொன்னா, பொண்ணு நல்ல பிள்ளையாதான் இருக்கா, நீங்க பழச மனசுல வச்சு பாக்காதீங்க. ஆரவ் உனக்கும் தான்ப்பா என்று அடுப்படியில் வந்தார் சிவகாமி. சம்யுக்தா தோளில் தொட்டு திருப்பி, உண்மைதான், இந்த புது மனுஷங்க வந்ததுனால நல்லது கெட்டது நடந்ததுன்னு ராசி பார்த்து பேதம் பார்க்கல. இப்படி பேசினாவாது நீ வாயை திறந்து பேசுவன்னு தான் சகஜமா பேச முயற்சி பண்ண, மத்தபடி நீ சொன்னதுதான் என்றதும், காஃபி பெரியமா என்று நீட்ட வாஞ்சையாய் தலை நீவி வாங்கி பருகினார். சந்துரு தந்தை தினகரன் வாழ்த்து சொல்லி பேசியபடி மதியம் உணவருந்தி கலகலப்பாக அந்நாள் மாலை முடிவடைந்தது. மாலை செல்லும் பொழுது சந்துரு கூடவே தன் மனையாள் வைஷ்ணவியை அழைத்துச் சென்றான். ஆரவுக்கு சந்துரு தந்தை அவனிடம் பேசியது எல்லாம் ஒருவித அசௌகரியத்தை தந்தது. அது பெரிய வீட்டு பிள்ளைப்பா, தப்புனாலும் நீ பொறுத்து போ. சுவாமிநாதன் செல்வாக்குக்கு தகுந்தவனா வளர்ந்துட்ட, மன்னிச்சு பேசி நட்ப உறவை மேம்படுத்திக்கோ என்றது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. என்ன இருந்தாலும் நடந்தவையை மறக்க தனி மனம் வேண்டும். அதுவும் தான் இல்லாத நேரத்தில் தங்கையை தாயை எந்த சூழ்நிலையில் நிறுத்திவிட்டார் என்று நினைத்து பார்த்தாலும் சுவாமிநாதன் செய்கை எரிச்சலை கிளப்பியது. சுவாமிநாதன் செய்ததற்கு இவள் என்ன செய்வாள் என்று எண்ணினாலும் அன்று ஏர்போர்ட்டில் இவள்தானே திவேஷிடம் பேசினாள், அவனும் அதைதானே கூறினான்.
திவேஷ் கூறியது கூட பரவாயில்லை. ஆனால் யுக்தா பேசியதை அவள் வாயால் கேட்டானே, அதைதான் ஆரவ் உள்ளம் இதய சிறையில் அரித்து கொண்டே இருந்தது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் RJ Shobana. Thank you friends.